வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் யோக்கியர்கள் இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை திமுக நிரூபித்துவிட்டது. திமுகவின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்ல உள்ளார். அமெரிக்காவிலிருந்து அதிர்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் பூத்துறையில் செம்மண் குவாரியில் அளவுக்கு அதிகமாக செம்மண் எடுத்து முறைகேடு செய்ததாக அமைச்சர் பொன்முடி உள்பட ஏழு பேர் மீது மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கானது கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. ஏற்கனவே பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் உத்தரவை பிறப்பித்தார். அதற்கு பிறகு மேல்முறையீடு செய்து உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஜாமீனும் பெற்றார். ஆனால் இந்த முறை சாட்சிகள் அனைத்தும் பொன்முடி அவர்களுக்கு எதிராக வந்திருப்பதன் காரணமாக இறுதி தீர்ப்பு என்பது மிகப்பெரிய அளவில் பொன்முடி அவர்களது அமைச்சர் பதவியை பறிப்பதோடு மட்டுமல்ல, அவரது சொத்துக்களையும் முடக்குவதாக தெரிய வருகிறது. இதனால் அமெரிக்காவிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியடைந்திருப்பதாகவும் தேவையில்லாத பிரச்சனையில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக ஏற்கனவே அமெரிக்காவிற்கு செல்வதற்கு முன்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தகவல்களையும் அறிவிப்புகளையும் வெளியிட்டிருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக திமுகவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலாகத்தான் பார்க்க முடிகிறது. தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்று தொள்ளாயிரம் கோடி முதலீடுகளை பெற்றிருக்கிறார். ஆனால் இங்கே திமுகவின் எம்பி ஜெகத் ரட்சகன் அவர்கள் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு அபதாரமாக செலுத்த உள்ளார். இதிலிருந்து நாம் என்ன தெரிகிறது பார்க்கும் பொழுது, தமிழக மக்கள் ஆயிரம் ரூபாய்க்கும் ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் ஓட்டுக்கு பைசாவை வாங்கி கொண்டு தகுதியில்லாத நபர்களை தேர்வு செய்தால் அவர்கள் குடும்ப சொத்துக்களை உயர்த்துவார்களை தவிர தமிழ்நாட்டின் சொத்துக்களை உயர்த்த மாட்டார்கள் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. மேலும் எண்பத்தி நான்கு கோடி சொத்துக்களையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இந்த வரிசையில் தற்பொழுது பொன்முடி அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார். காரணம், பொன்முடி அவர்கள் அளவுக்கு அதிகமாக செம்மண் கடத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றியடைந்தது. அப்பொழுது செம்மண் வழக்கில் மிக முக்கியமான சாட்சிகள் அனைத்தும் விசாரணை செய்த பொழுது பொன்முடி அவர்கள்தான் மிக முக்கியமான குற்றவாளி. அப்பொழுதே இருநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் மிகப்பெரிய ஒரு ஊழலை செய்திருப்பதாகவும் இதனால் தமிழக அரசிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக அமைந்திருப்பதாகவும் வழக்குகள் தொடங்கப்பட்டது. ஆட்சி அதிகாரங்களை பயன்படுத்தி இத்தனை ஆண்டுகளாக வெளியில் சுதந்திரமாக சுற்றி வருகிறார். இறுதி தீர்ப்பு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.